Super star ரஜினிகாந்துக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்பு மும்பையின் பிரபல தாதாவான ஹாஜி மஸ்தான் வளர்ப்பு மகன் ஒரு மிரட்டல் கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தில், என்னுடைய தந்தையின் வாழ்க்கை வரலாறை படமாக எடுக்கப் போகிறீர்கள் என்று கேள்விப்பட்டேன். அவரை ஒரு கேங்ஸ்டராக காட்டுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அவரை தவறாக சித்தரித்து படம் எடுத்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஒரு மிரட்டல் கடிதம் அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்திற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த படத்தை தயாரிக்கிற தனுஷோட ஒண்டர்பார் தயாரிப்பு நிறுவனம் மறுப்பு கடிதம் ஒன்று அறிவிச்சிருக்கு. அந்த கடிதத்தில், எங்கள் நிறுவனத்தின் சார்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்க ப. ரஞ்சித் இயக்கத்தில் உருவாகி வரும் படத்தை பற்றியும் அதன் கதையை பற்றியும் பத்திரிகைகளில் பலவிதமான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறு வந்த செய்திகளில் ஒன்றாக திரு ஹாஜி மஸ்தான் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றின் பின்னணி கொண்ட கதையாக இப்படம் உருவாகி வருகிறது என்று ஒரு செய்தியும் பத்திரிகைகளில் வெளியானது. அந்த செய்தியின் அடிப்படையை கொண்டு திரு ஹாஜி மஸ்தான் அவர்களின் வளர்ப்பு மகன் திரு சுந்தர் சேகர் மிஸ்ரா அவர்கள் இது சம்பந்தமாக திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அக்கடிதம் தொடர்பாக இதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில், நாங்கள் தயாரித்து வரும் இப்படம் மும்பை பின்னணியை கொண்ட கற்பனை கதை மட்டுமே. இப்படத்தின் கதை யாருடைய வாழ்க்கை வரலாற்றையோ அல்லது அவர்களுடைய நிஜ சம்பவங்களையோ கொண்டு உருவாக்கப்பட்ட கதை கிடையாது. குறிப்பாக இப்படத்தின் கதை எந்த வகையிலும் திரு ஹாஜி மஸ்தான் மற்றும் அவர்களுடைய குடும்ப பின்னணியை வைத்து உருவாக்கப்பட்ட கதை அல்ல. இது சம்பந்தமாக படத்தின் இயக்குனர் திரு ப. ரஞ்சித் அவர்கள் தன்னை தொடர்பு கொண்ட பத்திரிகையாளர்களிடம் இது ஹாஜி மஸ்தான் அவர்களுடைய கதை அல்ல என்று விளக்கம் அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஹாஜி மஸ்தான் அவர்களுடைய கதை என்ற செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் எங்களின் இந்த விளக்க அறிக்கையை அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தனுஷோட ஒண்டர் பார் தயாரிப்பு நிறுவனம் மூலமாக அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். MK cinema.